Fengal புயலால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அஇஅதிமுக பொதுச் செயலாளர் மரக்காணம் ஒன்றியத்திற்குட்பட்ட ஆலங்குப்பம் பகுதியிலே அங்கே நிவாரண உதவிகளை அங்குள்ள பழங்குடியின மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிறார். அந்த காட்சிகளை தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று காலையிலிருந்து விழுப்புரம் பயணம் புறப்பட்ட அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா திண்டிவனம் பகுதியில் உள்ள மக்களுக்கு நிவாரண உதவிகளை கொடுத்துவிட்டு இப்பொழுது மரக்காணம் ஊராட்சிக்குட்பட்ட ஆலங்குப்பம் பகுதியில் வசிக்கக்கூடிய பழங்குடியின மக்களுக்கு அங்கே நிவாரண உதவிகளை வழங்கக்கூடிய அந்த காட்சிகளை தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஃபெங்கல் புயலால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு களத்திற்கு நேரடியாக சென்று ஆறுதல் தெரிவித்து வருவதுடன் அங்குள்ள மக்களுக்கு தேவையான உதவிகளையும் வழங்கி வருகிறார் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா. சல்மான், தற்பொழுது ஆலங்குப்பம் பகுதியிலே அங்குள்ள மக்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா வழங்கி கொண்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
பெஞ்சல் புயல் எதிரொலியாக பெய்த கனமழையால் விழுப்புரம் மாவட்டம் என்பது மிகப்பெரிய கடுமையான பெருந்துயருக்கு ஆளாகி இருக்கிறது. விழுப்புரம் மாவட்டம் முழுவதிலும் கனமழையால் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிலையில் அந்த துயரத்தில் இருக்கக்கூடிய மக்களின் துயரத்தை போக்கி அவர்களுக்கான உதவிகளை செய்திட அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள ஏற்கனவே திண்டிவனம் தாலுகாவிற்கு உட்பட்ட கிடங்கல், அதே போன்று அந்த சுற்றுவட்டார பகுதிகளில் ஏராளமான நலத்திட்ட உதவிகளை வழங்கி அந்த பகுதி மக்களை நேரடியாக சந்தித்து வந்தார். இந்த நிலையில் தற்பொழுது அந்த மரக்காணம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வருகை தந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆலங்குப்பம் பகுதியில் வசிக்கக்கூடிய பழங்குடியின மக்களை சேர்ந்த பொதுமக்களை நேரடியாகவே சந்தித்து அவர்கள் இந்த வெள்ளத்தால் பாதிப்புக்குள்ளாகி இருக்கக்கூடிய நிலையில் அவர்களுடைய வாழ்வாதாரம் முடங்கி போட்டிருந்தது. இந்த நிலையில் அவர்களை நேரடியாக சந்தித்து அவர்களுடைய துயரங்களை கேட்டறிந்து அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அந்த பகுதி மக்களுக்கு ஏராளமான நலத்திட்ட உதவிகளை தொடர்ந்து வழங்கி வருகிறார். அந்த பகுதியில் கூடியிருக்கக்கூடிய அந்த பகுதி ஆலங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்களுக்கு அவர்கள் வரிசையில் நின்று அவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வரக்கூடிய காட்சிகளை தான் பார்த்து வருகிறோம். அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் ஒவ்வொரு பகுதிகளுக்கும் நேரடியாக சென்று விழுப்புரம் மாவட்டம் முழுவதிலுமாகவே பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நேரடியாக சென்று அவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கக்கூடிய காட்சிகளை தான் நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். ஏற்கனவே கிடங்கள் ஒன்று மற்றும் இரண்டு பகுதிகளுக்கு நேரடியாக சென்று, அதே போன்று முருங்கம்பாக்கம், அதே போன்று எம்ஜிஆர் நகர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு அஇஅதிமுக பொதுச் செயலர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் நேரடியாகவே சென்றார். அந்த பகுதிகளுக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களோடு மக்களாக களத்தில் நின்று அவர்கள் ஒவ்வொரு வீதிகளுக்கும் சென்று அவர்களுடைய குறைகளை கேட்டறிந்து நலத்திட்ட உதவிகளை வழங்கிய புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்பொழுது விழுப்புரம் மாவட்டத்தில் மற்றொரு பகுதியாக இருக்கக்கூடிய கனமழையால் மிக பாதிப்புக்குள்ளாகி இருக்கக்கூடிய மரக்காணம் பகுதியை ஒட்டியுள்ள பகுதியான மரக்காணம் ஊராட்சி ஒன்றியம் உட்பட்ட ஆலங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த பழங்குடியின மக்கள், அவர்கள் அந்த பூம்பு மாட்டுக்காரர்கள் என்று அந்த அந்த தொழிலை செய்யக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களுடைய துன்பங்களை துயரங்களை கேட்டறிந்த அஇஅதிமுக பொதுச் செயலர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அந்த பகுதியைச் சேர்ந்த பெண்களுக்கும் அதே போன்று அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிறுவர் சிறுமியர்களுக்கு இனிப்புகளை வழங்கியும், அதே போன்று அந்த பகுதியைச் சேர்ந்த பெண்களுக்கு சேலை, அதே போன்று ஆண்களுக்கு வேஷ்டி, அதே போன்று அரிசி, உணவு சமைப்பதற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், சமையல் பொருட்கள் உள்ளிட்டவைகளை வழங்கிய அஇஅதிமுக பொதுச்செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அந்த பகுதி மக்களை நேரடியாக சந்தித்து அந்த பகுதியில் பாதிப்பு குறித்தும் அவர்களுடைய குறைகளை குறித்து கேட்டறிந்திருக்கிறார். தொடர்ச்சியாக அந்த மக்கள் தினசரி கூலி தொழிலாளராக இருக்கக்கூடிய நிலையில் இது போன்ற பெருவெள்ளத்தால் தங்கள் பகுதி கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதால் இரண்டு நாட்களாக வேலைக்கு கூட செல்ல முடியாத ஒரு நிலை.
சல்மான், திண்டிவனம் அருகே உள்ள பகுதியில் பார்த்தோம் என்றால் வாகனங்கள் செல்ல முடியாத பகுதிகளுக்கெல்லாம், இருசக்கர வாகனங்கள் செல்ல முடியாத பகுதிகளுக்கெல்லாம் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா சென்று அங்கே நிவாரண உதவிகளை வழங்கி அவர்களுடைய குறைகளை கேட்டிருந்தார். அதே போல தற்பொழுது ஆலங்குப்பம் பகுதியிலே பழங்குடியின மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளுக்கு சென்று அங்கே குறைகளை கேட்டறிந்து நிவாரண உதவிகளை வழங்கக்கூடிய இந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. இந்த பகுதிகளுக்கு திமுக சார்பாக யாரேனும் வந்தார்களா? அவர்களுடைய துயர்களை கேட்டார்களா? ஏதேனும் உதவி செய்யப்பட்டிருக்கிறதா? விவரம் என்ன சொல்லுங்க.
ஆலங்குப்பம் பகுதி என்பது பிரதான சாலை மரக்காணம் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதி. மரக்காணம் ஊராட்சி ஒன்றியமும் மழை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த அந்த பகுதியைச் சேர்ந்த மரக்காணம் ஊராட்சி ஒன்றிய பகுதியைச் சேர்ந்த ஆலங்குப்பம் பகுதி என்பது முழுக்க பழங்குடியினர் மக்கள் சமூகத்தினர் வாழக்கூடிய ஒரு பகுதி தான். பிரதான சாலைக்கு அருகே இருக்கக்கூடிய நிலையில் தொடர்ந்து பெய்த கனமழையால் வீடுகளுக்குள் வெள்ள நீர் புகுந்தது. ஆனாலும் ஆளும் கட்சியினரும் திமுக அரசு சார்பிலும் யாரும் வந்து தங்களை எட்டி கூட பார்க்கவில்லை. ஆனால் இந்த பகுதியாக அவர்கள் தங்கும் விடுதிக்கு சென்றார்களே தவிர தங்களை என்னவென்று கூட எட்டி கூட பார்க்கவில்லை. அவர்களுக்கான ஆறுதல் கூட தெரிவிப்பதற்கு வந்து செல்லவில்லை. ஆனால் அஇஅதிமுக பொதுச்செயலர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் இது போன்ற எங்களுடைய பகுதிக்கும் ஆலங்குப்பம் பகுதிக்கும் இறங்கி வந்து நடந்து வந்து எங்களுடைய துயரங்களை கேட்டறிந்து எங்களுடைய பிரச்சனைகளை கேட்டறிந்ததோடு எங்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார் என அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. நேரடியாகவே அந்த பகுதி பழங்குடியின மக்களை சந்தித்து அவர்களுக்கான வாழ்வாதார பிரச்சனை குறித்தும் இந்த வெள்ளத்தால் அவர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு குறித்து கேட்டறிகிறார்கள். அதே போன்று அவர்களுக்கான பல்வேறு நலத்திட்டங்கள் அரசால் அறிவிக்கப்பட்டாலும் அந்த நலத்திட்டங்கள் முறையாக தங்களுக்கு கிடைக்கவில்லை என்பதுதான் அவர்களுடைய பிரதான குற்றச்சாட்டாக இருக்கிறது. அதே போன்று நீர்நிலைகள் பிரதான சாலையின் அருகே இருக்கக்கூடிய தங்கள் இந்த போன்ற பகு தங்களுடைய பழங்குடியின மக்கள் வாழக்கூடிய ஆலங்குப்பம் பகுதிக்கு உரிய இந்த அடிப்படை வசதிகளையும் அரசு செய்து தரவில்லை என அவர்கள் குறை பகுதியைச் சேர்ந்த அந்த பகுதியைச் சேர்ந்த பழங்குடியின மக்கள் கூட அஇஅதிமுக பொதுச் செயலர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்பு அளிக்கிறார்கள். ஏனென்றால் அரசாங்கம் தங்களை கைவிட்டு விட்டது, அதனால் தற்பொழுது எங்களை தேடி வந்து எங்களுக்கு உதவி செய் எங்களை தேடி வந்து உதவி செய்து கொண்டிருக்கிறார். அதனால் அவர்களுக்காக கற்பூரம் ஏந்தி அவர்களுக்கு வரவேற்பு அளிக்க ஆரத்தி எடுத்து வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. நேரடியாக அஇஅதிமுக பொதுச் செயலர் புரட்சி தாய் சின்னம்மா அந்த தற்பொழுது அந்த ஆரத்தி எடுத்து புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுக்கு வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சிகளை தான் பார்க்கிறோம். பொதுச் அஇஅதிமுக பொதுச் செயலர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தங்கள் பகுதிக்கு நேரடியாகவே வந்து எங்களுக்கு உதவி செய்திருக்கிறார். அவர்களுக்கான நலத்திட்ட பண உதவியையும் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் வழங்கக்கூடிய நேரடி காட்சிகளை தான் பார்த்து வருகிறோம். ஒவ்வொரு பகுதிக்கு அவர்கள் கை தூக்கி அவர்கள் கை காட்டி அங்குள்ள சிறுவர்களும் பெண்களும் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆலங்குப்ப பகுதி பழங்குடியின மக்கள் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தான் தங்கள் பகுதிக்கு எங்களுடைய துன்பத்தை கேட்டறிந்து அந்த பகுதி மக்களுக்கு உதவி செய்து வருகிறார் என்பதை உணர்த்தும் வகையிலாக நன்றி தெரிவிக்கும் வகையிலாக கையை காட்டி அங்குள்ள பெண்களும் குழந்தைகளும் உற்சாகமாக வரவேற்பு அளித்து நன்றி சொல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம்.
எப்பொழுதுமே பாதிக்கப்பட்ட மக்களோடு மக்களாக இருக்கக்கூடிய ஒரு இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அது புரட்சித் தலைவரின் காலமாகட்டும், புரட்சித் தலைவி அம்மாவின் காலமாகட்டும், புரட்சித்தாய் சின்னம்மாவாகட்டும் என்கிற கருத்தை மெய்ப்பிக்கும் வகையிலே தற்பொழுது மரக்காணம் அருகே இருக்கக்கூடிய ஆலங்குப்ப பகுதியிலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளுக்கு அங்கே அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா சென்றிருக்கிறார். புரட்சித் தலைவி புரட்சித்தாய் சின்னம்மா அங்கே வருகிறார் என்ற உடனேயே அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறந்து அங்கே காத்திருந்து வரவேற்கிறார்கள். தங்கள் பகுதி பாதிக்கப்பட்டிருந்தும் கூட தற்பொழுது ஆட்சி பொறுப்பில் இருக்கிறவர்கள் யாரும் வராத சூழலில், அதிகாரிகள் யாரும் கண்டுகொள்ளாத சூழலில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா வருவதைக் கண்டு ஆரத்தி எடுத்து வரவேற்று, அதாவது துன்பத்திலும் கூட அவர்கள் பாதிக்கப்பட்டு கடுமையாக இருந்தாலும் கூட புரட்சித்தாய் சின்னம்மாவின் வருகையை பார்த்து நெகிழ்ந்து போய் ஆரத்தி எடுத்து வரவேற்று அவங்க தங்களுடைய துயரங்களை கூறி அவர் கொடுக்கக்கூடிய அந்த நிவாரண உதவிகளை பெற்றுக்கொண்டு மக்கள் மகிழ்ச்சி பொங்க கையசைத்த அந்த காட்சிகள் எல்லாம் நெகிழ்ச்சியான காட்சிகளாகத்தான் பார்க்க முடிகிறது.